தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 33 வசனம் 12. பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு பிரியமானவர்களுடைய எல்லைக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவனே, நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இன்றைய நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய வழியிலே நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை எந்நாளும் காப்பாற்றுகிற தேவன், எல்லா வேளையிலும் காப்பாற்றுகிற தேவன், ஆபத்து நேரத்திலையும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், சுகவீனமான நேரங்களிலும் காப்பாற்றுகிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றி ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைக்குள்ளே ஆண்டவரே நீங்க வாசமாய் இருப்பீங்க. ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே, வியாபார எல்லைக்குள்ளே ஆண்டவரே அப்பா வேலை பார்க்கிற எல்லைக்குள்ள ஆண்டவரே, ஊழியத்தின் எல்லைக்குள்ள, உம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய எல்லைகளுக்குள்ள ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுடைய எல்லைக்குள்ள கர்த்தர் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் வாசமா இருப்பீங்க. நீங்க வாசமா இருக்கும் பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு குறைவும் ஏற்படாது ஆண்டவரே. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் உம்முடைய பிள்ளைகளை குறைவின்றி நடத்துவீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தங்கி இருக்க பண்ணுவீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கட்டும், கர்த்தருக்கு பிரியமானதை செய்யட்டும் ஆண்டவரே. வேதத்தை வாசிப்பதிலும் நாங்கள் ஜெபிக்கிறதிலும் கர்த்தரோடு நடக்கிறதிலும் பரிசுத்தமாய் காணப்படுகிறதிலையும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், அன்பு செலுத்துகிறதிலையும் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் நாங்கள் இருக்கும் பொழுது கர்த்தர் எங்க எல்லைக்குள்ள வாசமாய் இருப்பீங்க, எங்களை எந்நாளும் காப்பாற்றுவீங்க, எங்களை சுகமாய் தங்கி இருக்க பண்ணுவீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபைய என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற எங்கள் ஒவ்வொருவர் மேலையும் கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.